வடிவங்களுள் உள்ள புதிர்களின் மூலம் வடிவங்களின் மதிப்பை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்டிருக்கிற வடிவங்கள் சமன்பாடுகளை பாருங்க. இரண்டு அருங்கோணங்களின் கூடுதல் நாற்பது, இரண்டு எண்கோணங்களின் கூடுதல் தொண்ணூறு. ஒரு அருங்கோணமும் ஒரு எண்கோணமும் சேர்ந்தா எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. இரண்டு அருங்கோணங்களின் கூடுதல் நாற்பது அப்படின்னா ஒரு ஹெக்ஸகனோட மதிப்பு என்னவா இருக்கும்? இருபதா இருக்கும். இரண்டு எண்கோணங்களின் மதிப்பு தொண்ணூறு அப்படின்னா ஒரு எண்கோணத்தின் மதிப்பு என்னவா இருக்கும்? நாற்பத்தி ஐந்து. அப்ப அருங்கோணத்தின் மதிப்பு இருபது, எண்கோணத்தின் மதிப்பு நாற்பத்தி ஐந்து. கூட்டுனா நமக்கு கிடைக்கிற மதிப்பு என்னவா இருக்கும்? அறுபத்தி ஐந்து. ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் டில இருக்கு, டிக் பண்ணிக்குவோம். புதிர் வடிவங்களுள் உள்ள மதிப்பு அறுபத்தி ஐந்து ஆகும்.